அழுது கொண்டே முழு ஆண்டு தேர்வுக்கு போக மறுத்த மாணவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்ற தலைமை ஆசிரியர். ஆலங்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் எட்டாம் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்பு படிக்கும் சகோதரர்கள் முழு ஆண்டு தேர்வு எழுத வராமல் ஓடி ஒளிந்த நிலையில் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஓடி ஒளிந்த மாணவர்களை வீட்டிற்கே சென்று அவருடைய சொந்த வாகனத்தில் அழைத்து வந்த காட்சி பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
இங்க இங்க வாடா. இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
இந்த யூனிஃபார்ம்
போடு போடு தம்பி, போடு. இங்க பாரு, பரீட்சை எழுதுற நீ.
யூனிஃபார்ம். ஏ இந்தா பள்ளிக்கூடத்துக்கு, இந்தா பள்ளிக்கூடத்துல போய் மாத்திக்கு.
வா
இந்தாடா டேய், தெருக்கு சாப்
பாரு. இங்க குளிக்க வேண்டாம்.
மாத்திரா மாத்திரா
மூச்சு மூச்சு வாங்குது, புடி.
இந்த அவன் சொல்றான் பாரு.
மாத்து, இந்த மாத்தி விடு, மாத்தி விடு,
மாத் மாத்திரா
மாத்திரா நான் தான் மாத்திரணும்.
மாத்தி விடு, மாத்தி விடு.
மாத்திரா டேய், அவன் ஆண்டு பாதங்களடா ஆடிச்சுதான் இருக்கு.
என்ன இங்கிட்டு வா, போடு ரூம்குள்ள வா.
தரேன் சாப்பாடு இருக்கு, நான் அங்கேயே தரேன், அங்கேயே இருந்துக்கங்க, வராதீங்க. நான் உங்க காலில் உழுவுறேன். எனக்கு இப்படியாப்பட்ட புள்ள தேவையே இல்லை. போடு போடு, நான் உங்களுக்காக போறேன், அதெல்லாம் போதும், புடிங்க.
இங்க இங்க வாடா. இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
இந்த யூனிஃபார்ம்
போடு போடு தம்பி, போடு. இங்க பாரு, பரீட்சை எழுதுற நீ.
யூனிஃபார்ம். ஏ இந்தா பள்ளிக்கூடத்துக்கு, இந்தா பள்ளிக்கூடத்துல போய் மாத்திக்கு.
வா
இந்தாடா டேய், தெருக்கு சாப்
பாரு. இங்க குளிக்க வேண்டாம்.
மாத்திரா மாத்திரா
மூச்சு மூச்சு வாங்குது, புடி.
இந்த அவன் சொல்றான் பாரு.
மாத்து, இந்த மாத்தி விடு, மாத்தி விடு,
மாத் மாத்திரா
மாத்திரா நான் தான் மாத்திரணும்.
மாத்தி விடு, மாத்தி விடு.
மாத்திரா டேய், அவன் ஆண்டு பாதங்களடா ஆடிச்சுதான் இருக்கு.
என்ன இங்கிட்டு வா, போடு ரூம்குள்ள வா.
தரேன் சாப்பாடு இருக்கு, நான் அங்கேயே தரேன், அங்கேயே இருந்துக்கங்க, வராதீங்க. நான் உங்க காலில் உழுவுறேன். எனக்கு இப்படியாப்பட்ட புள்ள தேவையே இல்லை. போடு போடு, நான் உங்களுக்காக போறேன், அதெல்லாம் போதும், புடிங்க.